கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இன்றைக்கு நான் உங்களோடு கூட பகிர்ந்து கொள்ளவிருக்கின்ற தலைப்பு நினிவேக்கு திரும்புங்கள். யோனா தீர்க்கதரிசனுடைய புஸ்தகத்தை நீங்கள் திருப்பி வைத்துக் கொள்ளுங்கள். முதலாம் அதிகாரத்தை சில வசனங்களை உங்களுக்காக நான் வாசிக்க விரும்புகிறேன். 1ஆம் அதிகாரம் 2ஆம் வசனம் 3ஆம் வசனம். நீ எழுந்து மகா நகரமாகிய நினிவேக்கு போய் அதற்கு விரோதமாக பிரசங்கி, அவருடைய அக்கிரமம் என் சமூகத்தில் வந்து எட்டினது என்றார். அப்பொழுது யோனா கர்த்தருடைய சமூகத்தினின்று விலகி தர்ஷீசுக்கு ஓடி போகும்படி எழுந்து யோப்பாவுக்கு போய் தர்ஷீசுக்கு போகிற ஒரு கப்பலை கண்டு என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஆம் பிரியமானவர்களே, முதலாவதாக நீங்களும் நானும் தேவனுடைய கட்டளைக்கு கீழ்ப்படுகின்ற ஒரு மனிதர்களாக இருக்க வேண்டும். அவர் விரும்பியதை சொல்லும்படி யோனாவை அழைக்கிறார். மறுதலித்த யோனா அவருடைய வாழ்க்கை எப்படி ஆகிறது என்று சொல்லி பாருங்கள். ஆம் பிரியமானவர்களே, ஆனால் ஒரு ஆயத்தம் மாத்திரம் இருந்தது. எதையாகிலும் ஒன்றை செய்ய வேண்டும் என்று சொல்லி எழுந்து அவனுடைய பட்டணத்தை விட்டு கப்பலுக்கு வந்து சேர்கிறான். மகா நகரமாகிய நினிவேயின் அழிவு, அந்த அக்கிரமம் தேவனுடைய சந்நிதியில் வந்து எட்டின உடனே அதற்கு ஒரு நபரை ஆண்டவர் அழைக்கிறார். அவன்தான் யோனா. அவனுடைய வாழ்க்கையை பாருங்கள். மறுதலித்தவனாய் என்ன செய்கிறான்? வேறொரு கப்பல் ஏறி தர்ஷீசுக்கு புறப்பட்டு போகிறான். நடுக்கடலிலே பயணித்துக் கொண்டிருக்கும் பொழுது இவனோ அடித்தளத்திலே போய் நித்திரையாயிருக்கிறான். அந்த நாட்களிலே கப்பலை ஓட்டுகிறவர்கள் சுக்கானை அவர்கள் இயக்கிக் கொண்டே இருப்பார்கள், வேலை செய்து கொண்டே இருப்பார்கள். அப்படி வேலை செய்து கொண்டிருக்க கப்பல் மிகவும் அசைகிறது. காரணம், கடல் கொந்தளித்து பொங்குகிறது. நடந்ததென்ன? தாங்கள் பல ஆண்டுகளாக சேகரித்து வைத்தவைகள் எல்லாம் அவர்கள் கப்பலிலிருந்து கடலிலே தூக்கி வீசுகிறார்கள். ஒரே ஒரு யோசனை தோன்ற, சீட்டு போட்டு பார்ப்போம், நம்மிலே யார் தவறு செய்திருக்கிறார்கள் என்று சொல்லி சீட்டு போட்டு பார்க்க யோனாவின் பேரில் சீட்டு விழுகின்றது. சீட்டு அவன் பேரில் விழுந்ததினாலே கப்பலிலிருந்து அவனை தூக்கி போடுகிறார்கள். ஆண்டவர் அவனுக்கென்று ஆயத்தம் பண்ணியிருந்த ஒரு அழகான மீன் அவனை அப்படியே விழுங்குகிறது. 3 நாட்கள் அந்த மீனின் வயிற்றுக்குள்ளாக இருக்கும் பொழுது அவனுடைய வாழ்க்கை மாறுகிறது. தேவனுடைய சத்தத்திற்கு கீழ்ப்படிந்து நீங்கள் செயல்பட்டு பாருங்கள். எரிகோவும் வழி கொடுக்கும், யோர்தானும் பின்னிட்டு திரும்பும். அப்படிப்பட்ட தேவனை நாம் ஆராதித்துக் கொண்டிருக்கிறோம். நடந்ததுன்னு பாருங்கள். மீனின் வயிற்றுக்குள்ளிருந்தவன் மனங்கசந்து அழ அழ ஆண்டவர் அவனுக்கு இறங்கிறார். மறுபடியும் நினிவேக்கு கொண்டு வந்து அந்த மீன் அவனை விட்டு செல்லுகிறது. இப்பொழுது மனமிறங்கி எல்லா ஜனங்களுக்கும் முன்பதாக எங்கே பயந்து நின்றானோ, எங்கே தடுமாறி நின்றானோ அங்கே அதே பட்டணத்தில் அவன் சொல்லுகிறான், இன்னும் 40 நாட்கள் தான் பட்டணம் கவிழ்க்கப்பட்டு போம். இந்த செய்தி அரசனுக்கும் கேட்க, ஏன் ஆடு மாடுகள் கூட அப்படியே மண்டியிட்டு சாஷ்டாங்கமாய் சாம்பலிலே உட்கார்ந்து அழுது புலம்ப ஆரம்பிக்கின்றார்கள். நீங்கள் சில வார்த்தைகள் சொன்னால் போதும், நினிவேக்கு வாருங்கள், தேவன் சொன்ன நகரத்திற்கு வாருங்கள், ஆண்டவர் அழைத்த அழைப்பிற்கு கீழ்ப்படிந்து வாருங்கள். மறுதலித்த யோனா, மனங்கசந்து அழுத யோனா, அவன் மூலமாய் நகரம் காக்கப்பட்டது. ஜனங்கள் எல்லாரும் எழுப்புதலாய் தேவ சமூகத்திற்குள்ளாக அவரை ஆர்ப்பரித்தார்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. உம்முடைய அழைப்பின் சத்தத்தை மறந்து தூரமாய் தர்ஷீசுக்கு யோனா போனது போல நான் போனவன், என்னை மன்னியும், இன்றைக்கு நான் என்ன செய்ய வேண்டும்? தெளிவாய் கேளுங்கள். தேவனுடைய திட்டத்திற்கு கீழ்ப்படியுங்கள். அவரே உங்களை சரியாய் நடத்துவார். அர்ப்பணிக்கலாமா? கண்களை மூடி நாம் ஜெபிப்போம். ஆமேன். Thank you Lord. யார் யார் உண்மையாய் தங்களை அர்ப்பணிக்கின்றார்களோ, ஹல்லேலூயா, அழைப்பின் சத்தத்தை கேட்டு யார் யார் தங்களை ஒப்பு கொடுக்கின்றார்களோ, உம்முடைய பிள்ளைகளை கர்த்தாவே இந்த வேளையில பலப்படுத்துவீராக. நீர் அவர்களோடு பேசுவீராக. அர்ப்பணிக்கின்ற ஒவ்வொரு பிள்ளைகளுக்காக நான் உம்மை துதிக்கிறேன். உம்முடைய சத்தத்தை கேட்ட ஒவ்வொரு பிள்ளைகளுக்காக நான் உம்மை துதிக்கிறேன். பிதாவே, நீர் சொன்ன வார்த்தைகளை உம்முடைய பிள்ளைகளோடு கூட பகிர்ந்திருக்கிறேன். அர்ப்பணிக்கின்ற ஒவ்வொரு பிள்ளைகளை கர்த்தனை கனம் பண்ணுவீராக. மேன்மையான காரியங்கள் நடப்பதாக. நீரே மகிமைப்படும். சகல துதியும் கனமும் மகிமையும் உமக்கு உண்டாகட்டும். இயேசுவின் நாமத்திலே கேட்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். எனக்கு அன்பானவர்களே, ஆண்டவர் உங்களை தெளிவாய் அழைக்கிறார் என்றால் நீங்கள் தைரியமாய் எங்களோடு கூட தொடர்பு கொள்ளுங்கள். உங்களுக்கு நாங்கள் ஆலோசனை கொடுக்க ஆயத்தமாக இருக்கிறோம். ஆண்டவர் உங்களுக்கு உதவி செய்வார். Thank you. God bless you all.